என்னங்க மாமா, சாப்பிடுங்க.
அல்லிமா, நீ சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன் மாமா.
நல்லா சாப்பிடணும் சரியா? அப்பதானே நம்ம பாப்பா உன்னைய மாதிரி கொழு கொழுன்னு வரும்.
எங்க மாமா, சாப்பிடவே தோண மாட்டேங்கி. அப்படியே வலுக்கட்டாயமா சாப்பிட்டாலும் வாமிட் வந்துடுது. முன்னாடி எல்லாம் எனக்கு இந்த பச்சை பயிர் குழம்பு, கொள்ளு குழம்பு, பட்டாணி குழம்பு இதெல்லாம் எவ்வளோ பிடிக்கும். ஆனால் எனக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் இப்போ பிடிக்காமையே போயிடுச்சு மாமா. ரொம்ப கஷ்டமா இருக்கு. எது சாப்பிட்டாலுமே ரிட்டன் வெளியே வந்துடுது.
அப்படிதான் இருக்கும். அதுக்குன்னு சாப்பிடாம இருக்க முடியுமா? சரி உட்காரு, நான் ஊட்டி விடுறேன்.
ஐயையோ வேணாம் மாமா, நான் சாப்பிட்டேன்.
நான் ஊட்டி விடுறேன் கிரம்லா, உட்காரு.
ஆ வேணாம் மாமா. ஐயா முத்து.
ஆ அம்மா வாங்க.
சாப்பிட போறியா ஐயா?
ஆமாம்மா.
ஐயா, நானும் அம்மாச்சியும் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். பூரணிக்கு ஒரு பவுன்ல ஏதாவது வாங்கி போடலான்ட்டு முடிவு எடுத்திருக்கோம். அதான் உங்க ரெண்டு பேர்கிட்டையும் கேட்டுட்டு நீங்க என்ன சொல்றீங்கன்ட்டு கேட்டு போலான்னு வந்தேன்.
இதுல சொல்றதுக்கு என்னமா இருக்கு? எனக்கு சம்மதம் தான்.
அல்லிமா உனக்கு? ஐயோ அத்தை, என்கிட்ட எதுக்கு நீங்க சம்மதம்லாம் கேட்டுக்கிட்டு? இல்லம்மா, நீ இந்த வீட்டுக்கு வந்த மருமக, இனி எல்லாமே உனக்கு தான். இருந்தாலும் பூரணியை நான் எடுத்து எடுத்த பிள்ளை, அவளுக்கு செய்யும்போது நான் உங்ககிட்ட கேட்கணும் தானம்மா. ஐயோ அத்தை, அதுலலாம் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை அத்தை. நீங்க தாராளமா எடுங்க. ரொம்ப சந்தோஷமா. ஐயா, அப்படியே பூரணிக்கு நகை எடுத்துட்டு ஒரு நகைச்சீட்டும் போட்டு விடட்டுமா? ஒரு மாசம் 3000 ரூபா தருவியா ஐயா?
தாராளமா போடுங்கம்மா. இதெல்லாம் நீங்க என்கிட்ட கேட்கணுமா?
அல்லிமா, உனக்கும் விருப்பம் தானே? அத்தை, நீங்க எது செஞ்சாலும் எங்க நல்லதுக்கு தான் செய்வியே. உங்க இஷ்டப்படி நீங்க செய்யுங்க அத்தை. ஆ சரிம்மா. சரி நீங்க சாப்பிடுங்க, நானும் அம்மாச்சி அப்ப கடைக்கு போயிட்டு வந்துடுறோம்.
அம்மா அதை இருட்டிட்டுல, நாளைக்கு போங்க.
அதுக்கு இல்லையா, நாளை கழிச்சு கல்யாணம், அதான் சரி முன்னாடியே எடுத்துட்டு வந்தா நல்லது தானே. வேண்டாத்த, இவ்வளோ இருட்டுல நீங்க ரெண்டு பேரும் போக வேண்டாம். அதுவும் இல்லாம நகையை எடுத்துட்டு தனியா வர வரணும், பகல்னா ஒன்றும் தெரியாது.
ஆமாம்மா, அள்ளி சொல்றதும் சரிதான்.
நீ அப்படி யோசிக்கா, நான் பகல்ல உன்னைய தனியா வச்சுட்டு போகணுமே. இப்பன்னா முத்து இருக்கான்ல, முத்து பார்த்துக்கிடுவாம்ல, நாங்க ரெண்டு பேரும் நகை எடுத்துட்டு வந்துடலாமே நினைச்சேன். ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு நாள் தானே, நான் தனியா இருந்துக்குவேன் அத்தை. நீங்க நாளைக்கு பகல்லையே போய் எடுத்துட்டு வாங்க.
ஆமாம்மா, அள்ளி சொல்றதா கரெக்டு. நீங்க இந்த ராத்திரியில நகை எடுக்க போக வேண்டாம்.
ஆ சரியா. சரி அப்ப நீ சாப்பிடு, சாப்பிட்டுட்டு பேசுவோம்.
ஆ சரிம்மா.
மாமா, ஆனா தங்க விலை போறத பார்த்தா இனி தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது சரியா இருக்கும்னு தோணல.
ஏன் அள்ளி அப்படி சொல்றா?
ஆமா மாமா, இப்ப தங்க விலைலாம் ஏறிட்டு இருக்கு. நம்ம இப்ப போய் தங்கம் வாங்கி வச்சுட்டு திடீர்னு ஒரு நாள் குறைஞ்சிட்டுன்னு வைங்க, நமக்கு எடுத்து வச்சதெல்லாம் லாபம் இல்லல்ல, நஷ்டம் தானே.
அப்போ அம்மா நகைச்சீட்டு போடணும்னு சொல்லும்போது நீ வேண்டான்னு சொல்லியிருக்கலாம்லம்மா.
இல்ல மாமா, அவங்க முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருந்து பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் அவங்க எதுக்கு நகைச்சீட்டு போடணும்னு சொல்றாங்க தெரியுமா? நம்ம பாப்பாக்காக தான். நம்ம பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம பாப்பாக்கு எல்லாமே தங்கத்தாலேயே போடணும்னு நினைப்பாங்க. அதனாலதான் நகைச்சீட்டு போடட்டுமான்னு கேட்டுப்பாங்க மாமா. அவங்க ஆசையை எதுக்கு நமக்கு எடுத்துக்கிட்டு, அவங்க இஷ்டப்படி போடட்டும் மாமா.
<laughs> லூசு, அப்படியும் சொல்லு இப்படியும் சொல்லு போ.
மாமா.
அல்லிமா ரொம்ப பசிக்குதுமா, வா சாப்பிடலாம்.
ஆ நீங்க போங்க மாமா, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
எம்மா எம்மா எங்கம்மா இருக்க? செந்திரு எம்மா, முத்துக்கிட்டையும் அள்ளிக்கிட்டையும் சொல்லிட்டேம்மா, அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ஒரு ஒரு பவுனுக்கு போல பூரணிக்கு ஏதாவது எடுத்துருவோம். ஆ சரிம்மா. ஆனா இன்னைக்கு போக வேண்டாம், நாளைக்கு போங்கன்னு சொல்லிட்டாவுமா. இன்னைக்கு இருட்டிட்டு பாத்தியா, நீங்க இருட்டுக்குள்ள நீங்க நகையெல்லாம் எடுத்துட்டு தனியா வர வேண்டாம், காலங்கள் கெட்டு கிடக்கு, அதனால நாளைக்கு போங்கன்னு சொன்னாவுமா. அள்ளியும் நாளைக்கு நான் தனியா இருந்துக்கிட்டு வத்தேன், நீங்க நாளைக்கே போங்கன்னு சொல்லிட்டா. அதனால நம்ம நாளைக்கே போவோம்மா. ஆ சரிம்மா. அம்மா நீ என்னம்மா ரெண்டு கையிலயும் ரெண்டு உண்டியல் வச்சிருக்கா? ஆமாம்மா, உண்டியலை உடைக்கலான்ட்டு இருக்கேன். உடைக்க போறியா? என்னம்மா இது, எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். அப்பெல்லாம் அந்த உண்டியல்ல கை வைக்கல, ஆனா இப்போ மட்டும் எதுக்குமா? இல்லைம்மா, பூரணி போறது பெரிய இடம், அவளை நம்ம எப்படிம்மா சும்மா அனுப்புறது? அவளுக்கு முடிஞ்ச அளவுக்கு சுயம்பு போட்டிருப்பா, இருந்தாலும் அவளும் இந்த வீட்டு பிள்ளை தானம்மா. அதான் இதை உடைச்சி எவ்வளோ இருக்குன்னு பார்த்து எல்லாத்துக்குமே நகை எடுத்துடலான்ட்டு நினைக்கேன். ஆனா எம்மா, இது உனக்கு அப்பா கொடுத்தது, என் கடைசி காரியத்துக்கு வச்சுக்கிடுங்கன்னு சொல்லுவியம்மா. எப்பயும் சென்டிமெண்டா வச்சிருப்பியம்மா, இப்போ என்னன்னம்மா உடைக்கணுங்க? அதுக்கு இல்லைம்மா, மீனாட்சி அவ பெருந்தன்மையை காட்டுறதுக்கு 300 பவுன் நகை கொடுத்துருக்கா. அதுக்குன்னு நம்ம பிள்ளைய சும்மா அனுப்ப முடியாது பத்தியா? சுயம்பு இவ்வளோ கொஞ்ச நாள்ல என்ன சேர்த்திருப்பாங்க? ஒன்றும் சேர்த்திருக்க மாட்டா. அந்த பிள்ளைய அந்த 300 பவுன் நகையோட தான் அனுப்புவா. ஆனால் அந்த உண்டியலை உடைச்சி கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா கூட சேராதுமா. நீ உடைக்காதம்மா, அப்பா கொடுத்ததை அப்படியே வச்சுக்கம்மா. இல்லைம்மா, நீ நினைக்கிற மாதிரி இதில் காசு மட்டும் இல்லை, எங்கள் பாட்டியோடது, உன் பாட்டியோடது, எல்லாரோட பாம்படமும் இதில் தாம்மா இருக்கு. எப்படியும் கிட்டத்தட்ட 20 பவுன் தேருமா. 20ஆ? ஆமாம்மா. என்னம்மா இது, எங்கள் கல்யாணத்துக்கு கூட நீ இதை எடுக்கலையே. உங்கள் கல்யாணத்துக்குலாம் நான் நல்லா தெம்பா இருந்தேன், வேலை செஞ்சு நகை சேர்த்தேன். பூரணிக்கு அப்படி இல்லைல்லம்மா. எனக்கு நீ இருக்கா, முத்து இருக்கா, அள்ளி இருக்கா, பறக்க போகிற பேரப்பிள்ளை இருக்கு. நீங்கள் எல்லாரும் என்னைய கடைசி காலத்தில் என்னைய நல்லபடியாக அனுப்பி வைக்க மாட்டியே. அப்புறம் எதுக்குமா இது? பூரணிக்கு நகை எடுத்து போட்டுடலாம். என்னம்மா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா? இல்லைம்மா, நீங்கள் என்னைய நல்லா பார்த்துக்கிடுவியல்ல, அதை சொல்கிறேன். சரிம்மா, இதுக்கு மேலே உன் இஷ்டம்.
<laughs> நம்ம இப்ப எங்க போறோம்?
அட விளங்காதவனே, பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போகுது, அது கூட ஞாபகம் இல்லாம சுட்டி டிவி உள்ள பார்த்துட்டு இருக்கான்.
டோரா, உன் பின்னாடி பாரு, குள்ள நரி வருது. குள்ள நரி அங்கதான் இருக்கு. ஏ டோரா, அங்க பாரு. பெரிய பெரிய மலையெல்லாம் தாண்டி, காடு தாண்டி, ஸ்ட்ராபெரி காடு தாண்டி சாக்லேட் மலைக்கு போறோம்.
ஏட்டி உள்ள வாங்க.
எக்கே, அந்த மாணிக்கண்ணன் சொன்னது உண்மைதான். இவியல பாருங்க, சுட்டி டிவில பார்க்கவே. ஐயே, டோராவை விட சாக்கி சண்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த 12 மந்திரங்கள் ஹைலைட்டு. அப்புறம் அந்த தாத்தாவோட மந்திரம் பூம் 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 சக்கலக்கா சக்கலக்கா சக்கலக்கா. அப்புறம் அதுல வர பீமா என்ன மாதிரியே இருப்பான், அதனால எனக்கு பீமாவை ரொம்ப பிடிக்கும்.
இவ ஒருத்தி. ஏட்டி நீ சொன்ன பிளான நடத்து.
ஆமா, வர அவசரத்துல நம்ம கட்டை எடுத்துட்டு வரலையே. அத நான் எடுத்துட்டு வந்துட்டேனே.
என்னட்டி சொல்ற?
ஆமாக்கா, நீங்கெல்லாம் வர அவசரத்துல வெறுங்கையோட வந்துட்டியே. நான் தான் அந்த அண்ணனை அடிக்கைக்கு கட்டை எடுத்துட்டு வந்தேன். ஆண்டி, நீங்க அந்த ஆண்டியோட என்ன கோவத்துல இருக்கியே, இப்படி கட்டையெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கியே? புஷ்பா, ஏன் இப்படி பத்த வைக்க? நீ சொன்னல. சரி இங்கன வந்து கட்டைக்கு தேடக்கூடாதே அப்படின்னு தான் நான் கட்டை எடுத்துட்டு வந்தேன்.
எது எப்படியோ கட்டையை கொண்டா, அந்த ஆளு மண்டையை உடைப்போம்.
அடி ஆத்திகளா, கட்டின புருஷன் மண்டை உடைக்க என்ன மதி எடுக்கழுவோ. இந்தாங்கக்கா, வர வழியில பார்த்தனா எடுத்தேன்.
எட்டி புஷ்பா, இந்தாட்டி ஒரே போடு போட்டுரு.
ஐயோ ஆண்டி, அவரை கட்டின பாவத்துக்கு நீங்க போடுங்க. ஆமாக்கா, அதுதான் கரெக்ட்.
நீ வேற சும்மா இரு. ஏட்டி, நீ தான் படித்த பிள்ளை, அதுவும் நர்ஸுக்கு படிச்சிருக்கலாம். எந்த இடத்துல எப்படி போடணும்னு உனக்கு தான் தெரியும். நான் கூட ஏடா கூடமா போட்டு மறுபடியும் அவர் 20 வயசுலேருந்து 10 வயசுக்கு போயிட்டாருன்னு வை, ஐயோ வீட்டில் ஜி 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 பூம்பாதாம்ட்டி ஓடும் பார்த்துக்க.
ஆமா புஷ்பா, அதுவும் சரிதான். பிறகு டோரிமானு, ஜி பூம்பா, அப்புறம் சூப்பர் சுஜி, டைனோசர் முட்டை தான் ஓடும். ஐயோ ஆண்டி, இருந்தாலும் அவர் உங்க புருஷன், நான் எப்படி அடிக்கிறது? ஏட்டி, அதான் கட்டின மனைவியே சம்மதம் தராவில்ல, போரே போடா போடு.
ஆமாட்டி, ஒரே போடா போட்டுரு.
கடவுள் தான் காப்பாத்தணும். கடவுளே, பரமபிதாவில் இருக்கும் ஆண்டவரே, அப்புறம் கோயில்ல இருக்கும் ஆண்டவரே, சர்ச்சில் இருக்கும் ஆண்டவரே, மசூதியில இருக்கும் ஆண்டவரே, எல்லா ஆண்டவரும் இந்த அப்பாவி மனுஷனை காப்பாத்துங்க.
குள்ளநரி, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது, குள்ளநரி திருடக்கூடாது, குள்ளநரி திருடவே கூடாது.
ஐயோ பாவக்கா, குள்ள நிறைய என்ன திருடுதுன்னு நினைச்சிட்டு இருக்காரு, இவர் அடிக்கணுமா?
நீ தானட்டி ஐடியா கொடுத்தா, ஒரே போடா போடுட்டி, உசர வாங்காத.
செத்தாரு மனுஷன்.
ஏங்க ஏங்க
ஆண்டி, அவர் மயக்கத்துக்கு போயிருப்பாரு. மயக்கத்துக்கு போயிருப்பாரா கோமாக்கு போயிருப்பாரா? நல்லா பார்த்து சொல்லு.
ஏட்டி இழுவ, என்னட்டி கோமா பாமான்னு பயமுறுத்துற?
ஐயோ ஆண்டி, பாமா இல்ல கோமா.
அட நீ போமா. ஆமா, எப்பதான் கண்ணு முழிப்பாரு?
ஆண்டி, இன்னொரு 10 நிமிஷத்துல கண்ணு முழிச்சிருவாரு. அது வரைக்கும் வீட்டுல ஏதாவது ஸ்நாக்ஸ் இருந்தா எடுத்துட்டு வாங்க, உட்காந்து குறைச்சிட்டு இருப்போம்.
ஆ சரி டி.
ஆண்டி, என்ன பொம்பளை இது? அவ புருஷனை அடிச்சு படுக்க போட்டிருக்கோம், ஸ்நாக்ஸ் எடுக்க போது உள்ள பக்கத்துல உட்காந்து ஒப்பரி வைக்கண்டாமா? அவிய அப்படிதான் விடு. அம்மா, என்ன ஸ்நாக்ஸ் உனக்கு பிடிக்கும்? எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன். சரி, இங்கே உட்காரு. மத்தியானம் 2 மணிக்கு ஆனந்தி நாடகம் போடுவான், அதை பார்த்துட்டு அப்படியே ஸ்நாக்ஸை குறைச்சிட்டு இருப்போம். ஆமா புஷ்பா, இந்த ஆளு பழசெல்லாம் மறந்துட்டாருல்ல, இப்ப நம்ம மண்டையில அடிச்சோம்ல, ஞாபகம் வந்துருமா? கண்டிப்பா வந்துரும் ஆண்டி. சரி சரி. பாவம் அந்த மனுஷன், அது பாட்டுக்கு வேலைக்கு போவாரு வருவாரு. ஆனாலும் நம்ம தங்கக்கா இருக்காவுல்ல, கொஞ்சம் நெஞ்ச பாடா படுத்தி எடுத்தவ இந்த அண்ணனே. காலையில 6 மணிக்கெல்லாம் வேலைக்கு போகணும் பத்திருவாவே, சம்பளத்தெல்லாம் புடுங்கிட்டு விட்டுருவாவே, ஒழுங்கா சோறு பொங்கி கொடுக்க மாட்டாவே. கொஞ்சம் நெஞ்ச பாடா படுத்தினாவே. எனக்கு என்னமோ அந்த அண்ணன் இப்பதான் நிம்மதியா இருக்காவன்னு தோணுது. ஆண்டி, நீங்க அப்ப முதல்ல சொல்லியிருந்தா அந்த அண்ணன் மண்டையில அடிக்காம இருந்திருக்கலாம்ல. ஏட்டி, இப்ப மறுபடியும் அடிச்சா அதே மாதிரி ஆவாவளா? மறுபடி மறுபடி அடிச்சிட்டு இருந்தா செத்து போயிருவாரு லூஸ் ஆண்டி. என்னைய கொலைகேஸ்ல உள்ள தள்ளலான்னு பாக்கியலா?
ஏட்டிவளா மன்னிச்சிடுங்க டி, வீட்டில் ஒன்றும் இல்லை.
அட வீணா போன ஆண்டி, இத பாத்துட்டு வரைக்கும் இவ்வளவு நேரமா?
சரி அதெல்லாம் விடு, இவர் எப்போ எந்திரிப்பாரு?
10 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் பக்கத்துல உட்காந்து ஒப்பரி வை ஆண்டி. இந்த ஆண்டிக்கு எல்லாம் சொல்லி சொல்லி கொடுக்கன்றிருக்கு.
<laughs> ஏங்க ஏங்க இப்படி படுத்துட்டீலே ஏங்க?
ஏன் ஆண்டி கண்ணுல கண்ணீர் விடு.
ஏங்க ஏங்க இப்படி அடிபட்டு படுத்துட்டில ஏங்க?
அப்படிதான், இன்னும் கொஞ்ச நாளா அழுங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. ஆண்டி, உங்க வீட்டுக்காருக்கு என்ன உடம்புல பிரச்சனைனாலும் ஏன்ட்டு சொல்லுங்க. இதே மாதிரி ஒரு கட்டு இருந்தா போதும், எல்லா வியாதியும் குணப்படுத்திடலாம். என் மாமியாருக்கு வேணா மண்டையில வந்து ரெண்டு போடு, அது தொல்லைதான் தாங்கல.